வணக்கம் உறவுகளே, சேரமான் தொலைக்காட்சியின் வெடிச்சிரிப்பு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்று என்னுடைய நண்பர் வந்து சில படங்களை அனுப்பியிருந்தார். என்னென்னு சொன்னால் வந்து லண்டன் ஈலிங் பகுதியில் இருக்கிற கனகதுர்க்கை அம்மன் ஆலயத்துக்கு பிரித்தானியாவுக்கான ஸ்ரீலங்கா தூதுவர் அழைக்கப்பட்டு அவருக்கு பன்னாடை போர்த்து பாராட்டு விழா நடத்தப்பட்டதாம் என்று சொல்லி அனுப்பியிருந்தார். உண்மையில் அந்த படங்களை பார்த்தபோது சிரிக்கிறதா அழுகிறதா என்ற ஒரு நிலைக்குள்ளதான் நான் தள்ளப்பட்டேன். நான் வந்து சரி, நாங்கள் வந்து அழுது கொண்டு சிரிப்போம், இல்லை என்று சொன்னால் சிரிச்சு கொண்டு அழுவோம் என்ற நிலைமைக்கு தான் இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம் வந்து. அந்த வகையில் இந்த படங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அந்த தூதுவர், அந்த ஸ்ரீலங்காவுடைய தூதுவர் சிங்களவர், தமிழர் அல்ல, அவர் எப்படி வந்திருக்கிறாருன்னு பாருங்க. அவர் வந்து சூட் போட்டுக்கொண்டு வந்திருக்கிறார். அவர் இந்த மாட்டிறைச்சி சாப்பிட்ற பாட்டியில் பாவிச்ச சூட்டை கொண்டு போட்டுக்கொண்டு வந்தாரோ ஒருத்தருக்கும் தெரியாது. அவற்றை அந்த படத்தை வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவற்றை நெத்தியில் அவரை நீங்கள் அவற்றை அந்த முழு படங்களையும் இந்த நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு போடுறேன்னு பாருங்க. அவர் எந்த இடத்துலையும் வந்து அவர் நெத்தியில் வந்து திருநூறும் இல்லை, சந்தனமும் இல்லை, குங்குமமும் இல்லை. அப்போ இதுலேருந்து விளங்குது அவர் தானா வந்து இந்த நிகழ்வுக்கு வரையில இதில் இருக்க சில பேர் தான் அவரை வந்து அழைச்சு இவரை வந்து இந்த பன்னாட ஒரு விழாவை வந்து நடத்தி இருக்கணும் வந்து. இதில் வடிவா இன்னும் நீங்கள் கவனிச்சிங்கன்னு சொன்னால் வந்து இப்போ எங்கட பிரித்தானியாவில் இருக்கிற வெள்ளக்கார எம்பி மேலே கூப்பிட்டோம்னு சொன்னால் அவை வந்துட்டு என்ன செய்யணும்னா உடனே வந்து எங்களுடைய அகல் நெத்தியில் போட்டு வச்சிருந்தாலோ திருநூறு பூசியிருந்தாலோ தாங்களும் இதை போடலாமான்னு கேட்பினோம். சில பேர் எனக்கு தெரியவே கேட்டிருக்கணும் வந்து can I put this on, I'm not a Hindu but can I do it அப்படின்னு கேட்டு போட்டிருக்கணும். நான் நெத்தியில் திருநூறு பூசி இருக்கணும், சந்தனம் வச்சிருக்கணும், குங்குமம் வச்சிருக்கணும். ஏன் நீங்கள் சில வருஷத்துக்கு முதல் வந்து பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் 4 எம்பி மேல், அதில் ஒருத்தர் வந்து இப்போ வந்து பிரித்தானியாவுக்கான சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற வந்து வெஸ்ட் ஸ்ட்ரீட்டிங், இவைகள் வந்து அந்த பாராளுமன்றத்தில் வந்து பொங்கல் விழா, தமிழ் மக்கள் பொங்கல் விழா செய்யணும்னு சொல்லி அந்த பாராளுமன்றத்தில் நீங்கள் தன்னிச்சையாக எதுவும் செய்ய முடியாது. எம்பிக்கள் உங்களை அழைச்சா தான் அங்கே ஒரு நிகழ்வு நீங்கள் செய்யலாம். அப்போ அந்த எம்பிக்கள் தமிழ் மக்கள் அழைச்சி அங்கே ஒரு பொங்கல் விழா செய்ய விட்டு போட்டு எங்களை கௌரவப்படுத்தணுன்றதுக்காக தாங்கள் ஒட்டு வேட்டியை அணிந்து மேலே டை கட்டியிருந்தவைகள், சூட் போட்டிருந்தவைகள், ஆனால் வந்து தாங்கள் வந்து அந்த ஒட்டு வேட்டியை கட்டி தாங்களும் ஒரு தமிழற்றை இதை மதிக்கிறோம்ன்றதை காட்டுறதுக்காக அந்த வேட்டி கட்டி கொண்டு நின்றவர்கள். அந்த இங்கிதம் கூட இந்த ஸ்ரீலங்கா தூதுவருக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன் கொஞ்ச நாளைக்கு முதல் நீங்கள் பாருங்க வந்து நான் நினைக்கிறேன் சில வருஷத்துக்கு முதல், 2 வருஷத்துக்கு முதல் நினைக்கிறேன் வந்து சீன தூதுவர் 2 இல்லை 3 வருஷத்துக்கு முதல் சீன தூதுவர் வந்து யாழ்ப்பாணத்துக்கு போயிருந்தவர், நல்லூருக்கு போனவர். போய் எப்படி போறாருன்னு பாருங்க இந்த படத்துல வந்து அவர் வந்து வெட்டி கட்டி வெறும் மேலோட அந்த உரிய முறையோட போறார். இந்த ஸ்ரீலங்கா தூதுவர் அப்படி எந்த ஒரு இதையுமே செய்யவில்லை. இன்னொரு படம் ஒன்று வந்திருந்து பார்த்தேன்னா அவருக்கு அர்ச்சனை செய்யணும் வந்து பாவம் அந்த ஐயர் மேல் ஓகே அவைக்கு விஷயம் தெரியாமல் இந்த இதுல இருந்த சில பேர் சொன்னதுக்காக அந்த அர்ச்சனை செய்திருக்கலாம், அல்லது கோயிலுக்கு யார் வந்தாலும் அவை செய்யணும். ஆனால் அந்த அர்ச்சனை செய்யும் போது அந்த தூதுவரை பாருங்கோ, அவற்றை நெத்தியில திரும்பவும் ஒரு திருநூறோ ஒரு பொட்டோ ஒரு குங்குமம் கூட இல்லை. அப்படி ஒன்று வைக்க கூட ஐயர் முயற்சி செய்திருக்க மாட்டார்னு நம்புறேன்னு சொன்னால் வந்து அதுக்கு அவர் இடம் கொடுத்துருக்க மாட்டார். அந்த தட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு சீட்டு ஒன்று இருக்குது. அது வந்து அர்ச்சனை சீட்டாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு 20 பவுன் தாளாகவும் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக இந்த 20 பவுன் தாளாக இருந்தால் இதை வந்து அந்த ஸ்ரீலங்கா தூதுவர் வச்சிருக்க மாட்டார். ஏன்னா அவற்றை அந்த போக்கை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, அவர் தானாக வந்து இந்த அர்ச்சனை செய்யலை. இந்த நிர்வாகத்தை சேர்ந்த சில பேர், இவர் அழைத்த சில பேர் தான் இந்த அர்ச்சனையை செய்திருக்க வேணும். அவைகள் தான் அந்த 20 பவுனையும் தூக்கி வச்சினமோ தெரியாது. அப்படி 20 பவுனை வச்சிருந்தால் அர்ச்சனை முடிய இவையிலே அதை தட்டில் இருந்து ஐயர்லேருந்து பறிச்சு கொண்டு போயிருச்சினமோ தெரியாது. அதை விட இந்த தட்டில் பார்த்தீங்கன்னா 2 தேங்காய் இருக்குது. எப்படியும் ஐயர் வந்து இதை வந்து தூதுவரை கொடுத்துருப்பார் கொண்டு போய் சொல்லி. நிச்சயமாக ஸ்ரீலங்கா தூதுவர் அதை வேண்டி கொண்டு போயிருப்பார். இனி அதை வீட்டை கொண்டு போய் அவர் வந்து மாசிச்சம்பல் போட்டு சாப்பிட்டாரோ தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்ரீலங்கா தூதுவரை இவை கூட்டிக் கொண்டு போய் அவருக்கு பெண்ணாடை போட்டு, மன்னிக்கணும் பொன்னாடை போட்டு விழா செய்திருக்கணும். அப்புறம் அவரை கூட்டிக் கொண்டு இருத்தி வச்சு அவருக்கு மோதகம் வடையெல்லாம் கொடுத்திருக்கிறேன். பாருங்க விருந்து உபசாரம் அப்படி நடக்குதுன்னு சொல்லி வந்து இந்த படத்தை அனுப்பின நண்பர் ஒருவர் சொன்னார் வந்து இந்த தூதுவரை கூட்டிக் கொண்டு வியல் உள்ளுக்கு அறைக்குள்ள கூட்டிக் கொண்டு போய் ஒருத்தர் கேட்டாராம், sir would you like some புக்கேன்னு சொல்லி. அதை கேட்டோன்னே ஸ்ரீலங்கா தூதுவர் திடுக்கிட்டு போனாராம். ஏன்னு சொன்னால் புக்கேன்னு சொன்னால் வந்து சிங்களத்தில் பிட்டம் என்று அர்த்தம். அப்போ பிட்டம் வேணுமான்னு சொல்லி கேட்கிறார். அவர் திகச்சு நோ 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 என்று சொல்லி அவர் கொஞ்சம் தடுமாறி இருக்கிறாராம் வந்து. அப்போ தடுமாறினோன்னு பிறகு இன்னொருத்தர் சொன்னா, நீ பேசாம இருன்னு சொல்லி போட்டு அப்புறம் அவருக்கு மோதகம் வடையும் கொண்டு வந்து கொடுத்து இருந்து காய்ச்சிருக்கிறார். ஆனாலும் இந்த படங்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இதுல நிற்கிற கொஞ்சம் பேருக்கு சரியான சந்தோஷம். அதாவது தமிழரை அழிச்ச அந்த ஸ்ரீலங்கா அரசினுடைய தூதுவரை கூப்பிட்டு அவருக்கு அந்த பொன்னாடைன்னு சொல்ற பன்னாடை போர்க்கிறதுல அவைக்கு ஒரு பெருமை, ஒரு சந்தோஷம். அவரோட இருந்து கதைக்கிறதுல அவைக்கு ஒரு சந்தோஷம். செல்ஃபி எடுக்கிறது, படம் எடுக்கிறது, அவருடைய சிரிப்பை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொருத்தட்ட படங்களை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படியான மனோபாவத்தில் அவை இருக்கணும்னு தெளிவாக தெரியுது. ஆனால் இன்னும் கொஞ்சம் பேரை பார்த்தீங்கன்னா அவை கொஞ்சம் திருப்தி இல்லை. இதில் சில பேரை படங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன் வந்து ஒருத்தர் வந்து ஒவ்வொரு படத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து முகம் கோணி போய் தான் நிற்கிறார். அவருக்கு பெரிய திருப்தி இல்லை. கையை கட்டி கொண்டு யோசிச்சு கொண்டு நிற்கிறார். என்னத்துக்கு இவனை இதுக்கு விட்டுருக்குறாங்க, இனி என்னென்ன வரப்போகுதோ, யார் யார் என்னென்ன போட்டு கடிச்சு குதற போகிறாங்களோ என்ற யோசனை ஆளுக்கு இருக்கும். பாவம் ஆற்ற கதிரை போக போதோ பதவி போக போதோ என்றெல்லாம் யோசிக்கிற மாதிரி தான் கிடக்குது. அதோட இன்னொருத்தர் இருக்கிறார், ஆளும் கொஞ்சம் தலையை குனிகிற மாதிரி தான் ஒரு யோசிச்சு கொண்டு கையையும் கட்டி கொண்டு நிற்கிறார் பாருங்க. வந்து எல்லாருக்கும் விளங்குது, இது தேவையில்லாத வேலை ஒன்றை யாரோ கொஞ்சம் பேர் வந்து செய்திருக்கிறான். அதுக்கு இவைகள் விரும்பியோ விரும்பாமல் துணை போயிட்டினான். ஆனால் உண்டு, இந்த கோயில் வந்து தமிழ் மக்களால் நேசிக்கப்படுற கோயில். அந்த கோயில் வந்து ஒரு காலத்தில் வந்து தமிழீழத்தில் நடைமுறை அரசு இயங்கிய காலத்தில் நிறைய நிறைய நன்மைகளை செய்திருக்குது. வந்து புதுவை ரத்னதுரை அண்ணன் இந்த கோயிலுக்குன்னு சொல்லி பாடல்களையே எழுதி கொடுத்திருக்கிறார். அப்படி ஈலிங் பதிய அமர்ந்திருக்கும் அன்னையே என்று சொல்லி அந்த பாட்டு கேட்டதாக கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. புதுவை அன்னையின் வரிகளில் எழுதப்பட்ட அந்த பாட்டை வந்து நான் கேட்டது எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த கோயிலை வந்து இப்படியான ஒரு தவறான வழியில வந்து இப்போ இருக்கிற நிர்வாகத்தை சேர்ந்தவர்களும் வேறு சிலரும் வந்து கொண்டு போகிறது மிக மிக ஒரு தவறான செயல் வந்து. இப்போ நீங்கள் கேட்கலாம் வந்து ஊர்ல வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய ஆட்கள் எல்லாம் கோயிலுக்கு வரினம் தானே, அது மாதிரி இவர் வாரது என்ன பிரச்சனைன்னு சொல்லி. ஒரு ஸ்ரீலங்கா தூதுவர் எங்களுடைய கோயிலுக்கு தானா வந்தாருன்னா அதுல பிரச்சனை இல்லை. அவர் வந்து கும்பிட்டுட்டு போறது அவற்றை பிரச்சனை, அது அவற்றை தனிப்பட்ட விருப்பம். ஒரு ஆன்மீக வழிபாட்டுக்காக அவர் வந்து போகலாம். ஆனால் அவரை போய் இந்த நாட்டில் எங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது, அங்கே வந்து எங்களுக்கு வந்து முழு சுதந்திரம் இல்லை. அங்கே இன்றைக்கும் வந்து எங்களுடைய ஆலயங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலையில்தான் இருக்குது. வன்னியில் இருக்கிற ஆலயங்கள் வந்து சைவ ஆலயங்கள் வந்து பௌத்த ஆலயங்களாக மாற்றப்பட்டு கொண்டிருக்குது, ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது. யாழ்ப்பாணத்தில் வந்து தமிழ் மக்கள் வாழ்கின்ற அந்த பகுதிகளில் எந்த ஒரு பௌத்தர்களும் இல்லாத பகுதிகளில் வந்து மக்களுடைய காணிகளை அபகரித்து ஆக்கிரமித்து அங்கே வந்து பௌத்த விகாரைகள் கட்டப்படுது. அப்போ இதையெல்லாம் நிறுத்தக்கூடிய பலம் வந்து அங்கே யார்கிட்டையும் இல்லை. ஆனால் புலம்பெயர் தேசங்களில் இப்படியானவர்களை நாங்கள் கோயிலுக்குள்ள அனுமதிச்சோம் என்று சொன்னால், எங்களுடைய கோயிலுக்கு, அதாவது நாங்களா கூப்பிட்டு அவையா தான் தாங்களா வந்துட்டு போனால் போகட்டும், அது பிரச்சனை இல்லை. அவையா வந்து பூஜை செய்தால் செய்துட்டு போகணும். நீங்கள் வந்து அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவர்கள் நீங்கள் இந்த பெண்ணாடை போர்த்து பொன்னாடை போர்த்து இந்த கூத்தடிச்சிங்கன்னு சொன்னால் இது வந்து ஸ்ரீலங்கா அரசு செய்கிற இன அழிப்பை நீங்க வந்து நியாயப்படுத்துற மாதிரி தான் இது போகும். வந்து இன்றைக்கு புதுவை ரத்தினதுரை அன்னையில இருந்து காணாமலாக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான எங்களோட உறவுகளுக்கு ஏதாவது நீதி கிடைச்சிருக்குதா? சில வருடங்களுக்கு கூட நான் பார்த்துருக்கேன் அந்த செய்திகளில் வந்து புதுவை ரத்தினதுரை அன்னையினுடைய சகோதரி ஒருவர் போய் ஒரு ஸ்ரீலங்கா மனித உரிமை ஆணைக்குழு ஒன்றில் போய் வந்து ஒரு வாக்குமூலம் ஒன்று கொடுக்குறார், தன்னுடைய சகோதரனை தான் தேடுகிறேன்னு சொல்லி. அப்ப அந்த எத்தனையோ பேர் தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டு இன்றைக்கும் தேடிக்கொண்டிருக்கிற நிலையில நீங்கள் இந்த இனப்படுகொலையாளிகளை கூப்பிடுறது அல்லது இனப்படுகொலையாளிகளுடைய பிரதிநிதிகளை கூப்பிடுறது ஒரு மிக மோசமான செயல். அதுவும் பிரித்தானியாவில் இனப்படுகொலையாளிகளுக்கு ஸ்ரீலங்காவினுடைய இனப்படுகொலை இராணுவத்தை சேர்ந்தவர்களுக்கும் சரி அரசை சேர்ந்தவர்களுக்கும் சரி இங்கே தடைகள் விதிக்கப்பட்டிருக்கு. அப்படியான சூழல்ல நீங்கள் நல்லிணக்கம் என்று சொல்லி இவியலை கூப்பிடுறது வந்து மிக ஒரு மோசமான செயல். இது தொடர்பாக ஈலிங்கம்மன் கோயில் நிர்வாகத்தினுடைய தலைவராக இருந்த கர்ணலிங்கம் அவர்கள் என்ன சொல்கிறார் என்பதை இப்போது நாங்கள் பார்ப்போம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க அண்ணா.
எப்படி என்ன இருக்கிறீங்க?
இருக்கேன், நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
கருணலிங்கம் அண்ணா தானே?
ஆமாம்.
என்னென்ன ஈலிங்கம்மன் கோயிலுக்கு ஸ்ரீலங்கா தூதுவரை எல்லாம் கூப்பிட்டு இருக்கிறீங்க வந்து?
ஐயோ, நான் இப்ப கமிட்டியில இல்லை, நான்
சரி.
அதாவது அந்த கொஞ்சம் இல்லாம வந்தால லாஸ்ட் 2 இயர்ஸ் தான் நான் கமிட்டியில இல்லை.
என்ன செய்யலாம் அண்ணா? இது ஒரு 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 பிழையான வேலை இல்லை அண்ணா வந்து.
நான் ஒண்ணுமே இல்லை.
என்னண்ணா?
நான் ஒண்ணும் செய்ய இயலாது. நீங்க வேணும்னா அந்த சும்மா கமிட்டிக்காரரோட கதைச்சு பாருங்க.
ஓ, நாங்கள் மக்கள் மத்தியில இதை வெளியில கொண்டு வர போறோம் அண்ணா. இது ஒரு பிழையான விஷயம் என்று அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அண்ணா?
என்னன்னு சொல்றது, தடுமல் வந்தா மூக்கறுக்க கூடாது.
என்னண்ணா?
தடுமலுக்கு மருந்தோட மொழிய மூக்கறுத்து நாங்கள் தேவையில்லாம கோயில் வேண்ட பேர்ல கெடுக்காம அமைதியா இருங்க.
ஓ, ஆனா ஸ்ரீலங்கா தூதுவரை கூப்பிட்டது பிள்ளை இல்லை ஒண்ணு.
அது வந்து ஏன் கூப்பிட்டாங்க, எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு நாங்க விவரமா விசாரிச்சு பாருங்க. கமிட்டி அங்க இருக்க கமிட்டிக்காரரோட கதைங்க கதைச்சு போட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ஷன் எடுங்க. அப்ப நான் சுகமில்லாம கேட்க நான் இதில் பற்றி அவங்க புரியணும்.
சரி அண்ணா, நீங்கள் ஏழாம இருக்கிறீங்க ஓடக்கு நான் பிறகு எடுக்கிறேன் அண்ணா.
நீங்க நிர்வாகத்தோட ஒருக்கா கதைங்க.
சரி அண்ணா, நன்றியா.
ஓகே தம்பி, ஓகே.
யோசிச்சு பாருங்க. சரியோ, இவரும் ஒரு தலைவராக இருந்தவர். 2003, 2002, 2003, 2004 காலப்பகுதியில் இப்போ நான் காய்ச்ச கனலிங்கம் அண்ணன் வந்து வன்னிக்கு போய் ஈலிங்கம்மன் கோயிலால் பல உதவிகள் எல்லாம் வாங்கியிருக்க செஞ்சோலை போன்ற அமைப்புகளுக்கு அவருடைய காசில் ஈலிங்கம்மன் கோயிலிருந்து அந்த அறக்கட்டளை மூலமாக உதவிகளை செய்திருக்கிறார்கள் வந்து. அப்போ அதுக்காக அவர் வந்து ஒரு போர்டு கூட திறக்கிறார், ஒரு பேர் பலகை திறக்கிறார். அதில் அந்த படமே அவர்கிட்ட ஃபேஸ்புக்கில் இருக்குது. அந்த இதில் பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்க உறுப்பினர் ஒருவர் கூட அந்த சீரோடு நிற்கிறார் வந்து. அது மங்களா தெரியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து. அப்போ அப்படியெல்லாம் செய்த இந்த கருணலிங்கம் அண்ணா அப்புறம் அவர் அந்த டிடிஎன்னுக்கு பொறுப்பாக வந்து நியமிக்கப்பட்டிருந்தார் வந்து. லண்டனில் வந்து டிடிஎன் சந்தைப்படுத்துறதுக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டவர். இன்றைக்கு அவர் சொல்றார் வந்து, நாங்கள் இதை எங்களோட மூக்கை நாங்கள் அறுக்கக்கூடாது, இதுக்கு என்னதுக்காக கூப்பிட்டாருன்னு அறிஞ்சு கொள்ளுங்கன்னு சொன்னால், ஒரு இனப்படுகொலை செய்த ஒரு அரசினுடைய பிரதிநிதியை நீங்கள் கூப்பிடுறது எந்த விதத்துல சரி? இதுதான் நாங்கள் எங்கட மூக்க இருக்கிற வேலையை தவிர, இதை இந்த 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 தவறை வந்து மக்கள் மத்தியில சுட்டி காட்டுறது வந்து மூக்க இருக்கிற வேலை இல்லை. எப்படி இருந்தாலும் இது தொடர்பாக தகுந்த பதிலை ஈலிங்கம்மன் ஆலயத்தினுடைய உறுப்பினர்களாக இருக்கிற அடியார்கள், இதனுடைய அறங்காவலர் சபையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த நிர்வாகத்திலே மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்று விரும்புபவர்கள் நிச்சயமாக தகுந்த நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புவோம். சரி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக சேரமான் தொலைக்காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.